விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த நாட்கள் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள், சுபமான நாட்கள், சந்திராஷ்டிரம் நாட்கள் என்ன, இந்த மாதம் தெய்வ வழிபாடு என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் சனி பகவான், 7ஆம் இடத்தில் சுக்கிரன், 8ஆம் இடத்தில் குரு சூரியன், 9ஆம் இடத்தில் புத பகவான், 10ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2 கிரகம் தான் உங்களுக்கு நல்லது செய்ய போகுது. ஃபஸ்ட்டு உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம், சந்தோஷமான நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பண வரவுகள் வரும். வராத பணம்லாம் ரொம்ப நாளாக வரல சார், எனக்கு நான் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தேன் வரல, எனக்கு வர வேண்டிய பணம் இருக்குது வரல, அது எந்த விதமான இருக்கலாம், அது எல்லாமே வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் உங்கள் ராசியாதிபதி 10ஆம் இடத்துல, இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம். முக்கியமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றம். அதே போல் இந்த மாதம் நிறைய பேருக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், உங்களுக்கு ஒரு பட்டம் பதவி, வேறு ஊருக்கு ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உத்தியோக மாற்றம், ஒரு நல்ல பதவி. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வெளியூர் போய் உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்லாம் திருப்பி வாங்கிட்டு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசாங்க வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அரசாங்க வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். பேங்க் எக்ஸாம் சம்மந்தமான விஷயங்களில் வெற்றி. அதே போல் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும், அது டோஃபல், ஜிஆர்இ, நீட்டு, ஜேஇ எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் சார் வாழ்க்கையில். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த படிப்பு கிடைக்கக்கூடிய நேரம். மார்க் ஏதாவது கம்மியாக வாங்கியிருந்தா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி சில வெயிட்டிங் லிஸ்ட்லலாம் சில இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். சில இடத்துல காலேஜில் ஏதாவது கொஞ்சம் பணம் கட்டுற மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் வரும். நல்ல கோர்ஸ்க்காக நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு பண வரவுகள் இல்லாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் லோன் மூலமாக, இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லை வெளி ஆட்கள் யாராவது ஒருத்தர் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏதாவது இருந்திருக்கும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், சில வேறு ஏதாவது விஷயங்களாக இருக்கலாம். அதெல்லாம் நிவர்த்தியாகி வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வெளிநாட்டில் படித்து முடித்த மாணவர்கள் சில பேருக்கெல்லாம் வேலை இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டீங்க.
நான் செலவு பண்ணி வந்து படித்தேன் சார், பேங்க் லோன்லாம் கட்ட வேண்டியிருக்கு, ஏதோ டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டுருங்க, நான் படித்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மாறி அங்கேயே ஒரு நீங்கள் படிப்புக்கேற்ற ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. பணம் மட்டும் செலவு பண்ணி போகாதீங்க. யாராவது பணம் கட்டுங்க, நான் உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு தரேன்னா நம்பாதீங்க. அவங்க உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கான முயற்சிகள் செய்யாதீங்க. நீங்கள் ஜென்யூன் சோர்சஸில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்காமலாம் இல்லை. அட்லீஸ்ட் அந்த தகுதி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வெளிநாட்டு போனவங்களே சில பேர்லாம் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்க. அங்கே போய் ரெகுலராக வருமானம் இல்லை சார், நான் ஒரு மாதிரி நினச்சி வந்தேன், இங்கே வேறு மாதிரி இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வேலையெல்லாம் போயிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் நிவர்த்தியாகி வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது. நீண்ட நாளாக கல்யாணமே ஆகலாம், இந்த மாதம் கல்யாணம் ஆயிரும், நிச்சயதார்த்தமாக ஆயிரும், கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கல்யாணம் நான் நிறைய வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் வரன் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. திருமணத்தில் பிரச்சனைகளாய் பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறைய பேருக்கு மன வருத்தத்தோடு பிரிஞ்சிருக்கீங்க. குழந்தைக்காக பார்க்குறேன் சார், என் பையன் அப்படி இருக்கான், பொண்ணு இப்படி இருக்கான், நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், இப்போ எங்கே யார் கூட இருப்பாங்கன்னு தெரியல, அவங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை யோசிச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு யோசிப்பீங்க. அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சிகள் எடுங்க. இரண்டாம் திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதத்தில் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு என்னென்னா, இடம் விற்கலை, வீடு விற்கலை, அதனால் பார்த்திங்கன்னா என்னோடய கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். ஒரு பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய வளர்ச்சிகள் வரும், நிறைய வாய்ப்புகள் வரும். முதல்ல நீங்கள் நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணுவீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா முடங்கி கிடந்த விருச்சக ராசி திடீர்னு எந்திரிச்சு நம்ம அதை செய்யலாம் இதை செய்யலான்ற பல யோசனைகள் வரும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலை சார், அதனால தான் நான் அப்படி இருக்கேன், எனக்கு நான் ஒரு இடத்துல பணம் கேட்டேன் வரல, ஒரு இடத்துல பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க நான் சப்போர்ட் பண்ணல, ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னாரு இன்வெஸ்ட் பண்ணல, அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. அதற்கான முயற்சிகள்லாம் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் செய்யலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 22ஆம் தேதி, 23ஆம் தேதி. இந்த நாட்களில் எதையும் செய்யாதீங்க, முயற்சி பண்ணாதீங்க, அதில் ஒரு தோல்வி வரும். அதே போல் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது 29, 30ஆம் தேதி.
அதே போல் 7ஆம் தேதி 8ஆம் தேதி பண வரவுகள் வரும், சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா, வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணிங்கன்னா பொருளாதார வசதியும் வீட்டில் ஒரு சந்தோஷமும், ஏதாவது ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு இடம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். உங்களுடைய கடன் பிரச்சனை குறைவதற்கான ஒரு சூழ்நிலாம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மகாலட்சுமி வழிபாடு, அது முக்கியமாக வெள்ளிக்கிழமை செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த 3 திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான திசையாக இருக்கும். செவ்வாயாவது பரவாயில்ல, சந்திரன் முக்கியமாக ராகு நிறைய பேருக்கு அந்த 30 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ்க்குள்ளே இந்த பிரச்சனைகள், இந்த திசாபுத்தி நடக்கும். அதனால் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் பண்ண, நீ குரு பயிற்சி எதுவும் நடக்கலை, சனி பயிற்சி எதுவும் நடக்கலைன்னா அதெல்லாம் காரணம் அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு நோட்டில் எப்படி எழுதியிருக்குமோ அது மாதிரி 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். அதுலேயும் பலன் இருக்காது, ஜாதக நோட்டு மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. ஜாதகம் நோட்டும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாருமே படிக்கலாம். எல்லாருமே படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் வரும், எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, இது எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். அதே போல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.